செவ்வாய்ன்னு சொன்னாலே செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு திருமணத்துல இருந்து படிப்புல இருந்து ஒரு வீடு கட்டுறதுல இருந்து அந்த தோஷம் இருக்கிறவங்களுக்கு எதுவுமே சரியா வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு இருக்கு.
ம் ம்
தொடர்ந்து அதுக்கு நிறைய பரிகாரங்களும் நிறைய வழிபாட்டு முறைகளும் செஞ்சுட்டே இருப்பாங்க. அவங்க என்ன மாதிரி வழிபாட்டு முறை பண்ணணும்?
இதை செஞ்சு அங்க போய் நிற்கும் போது அவன் பரிபூரண மனுஷனா ஆவான். அவனோட யோகங்கள், வீடு வாங்குற யோகம், கல்யாண யோகம், உடன் பிறந்தவர்களோட பாக பிரிவினையா, சொத்து பிரச்சனையா யோகமா மாத்தி கொடுக்கும்.
கண்டிப்பா.
இப்ப செவ்வாய் தோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ரஜ கல்யாணம் பண்ணி வச்சா நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிடும், அதனால அந்த இறந்துருவாங்க.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம்.
சூரியன் அப்பா, சந்திரன் அம்மா, செவ்வாய் உடன் பிறந்தவர்கள், கூட ரத்த பந்தம்.
சூரியன் அப்பா. ம். ம். ம்.
அது உத சகோதரர்களை சொல்லும், அடுத்து வீடு சொல்லும்.
ம்.
அப்போ செவ்வாயோட ராகு கேது சேர்ந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சொத்து அவங்க பரம்பரைக்கு சேராது.
நவகிரகங்கள்ல சூரியனை பத்தி பார்த்தாச்சு, சந்திரனை பத்தியும் பார்த்தாச்சு. அடுத்து ரொம்ப முக்கியமான ஆளு நம்ம செவ்வாய். செவ்வாய் ஒரு ஜாதகத்துல செவ்வாய் இருக்குன்னா அவங்களுக்கு என்னென்ன தோஷம் வரும்? ஏன்னா செவ்வாய்ன்னு சொன்னாலே செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு திருமணத்துல இருந்து படிப்புல இருந்து ஒரு வீடு கட்டுறதுல இருந்து அந்த தோஷம் இருக்கிறவங்களுக்கு எதுவுமே சரியா வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு இருக்கு.
ம் ம்
தொடர்ந்து அதுக்கு நிறைய பரிகாரங்களும் நிறைய வழிபாட்டு முறைகளும் செஞ்சுட்டே இருப்பாங்க. அவங்க என்ன மாதிரி வழிபாட்டு முறை பண்ணணும்? ஏன்னா அவங்களை எடுத்தவுடனே நீ அங்க போ இங்க போ அந்த கடவுளுக்கு போய் இதை பண்ணு அப்படின்னு சொல்லி தான் அனுப்புவாங்க. பக்கத்துல இருக்கிற தெய்வங்களுக்கு அவங்க என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் அவங்க யாரை போய் பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்லுங்க.
நல்ல கேள்வி. செவ்வாய் தோஷம் எல்லாரையும் பயம்புத்தி வச்சிருக்காங்க. செவ்வாய் தோஷம் வந்து பார்த்தீங்கன்னா, செவ்வாய் தோஷம் வந்து குடும்ப வாழ்க்கையில தான் பார்ப்பாங்க. பன்னிரெண்டு பாவங்கள்ல ரெண்டு குடும்பஸ்தானம், நாலு சுகஸ்தானம், ஏழு வரக்கூடிய கணவன் மனைவியை சொல்லக்கூடியது, எட்டு மாங்கல்யஸ்தானம், பன்னிரெண்டு படுக்கை சு தாம்பஸ்தீன். இந்த அஞ்சு பாவங்கள், அதாவது ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு, இந்த அஞ்சு பாவங்கள்ல செவ்வாய் நின்னா செவ்வாய் தோஷம்.
ம். ம்.
அதுலேயும் விதிமுறைகள் இருக்கு. இப்ப மேஷம் விருச்சகம் செவ்வாயோட சொந்த வீடு, சிம்மம் கடகம் செவ்வாயோட நட்பு வீடு, மகரம் கும்பம் செவ்வாய் உச்சம் கொடுத்த வீடோடைய சம வீடு, மீனம் தனுசு செவ்வாயோடைய நட்பு வீடு.
ஓகே.
அவ்வளவுதான்.
ம்.
இந்த இந்த பாவம் பனிரெண்டு பாவத்துல எட்டு பாவம் நட்பு வீடாயிடுச்சு.
ஓகே.
அப்ப ரெண்டு நாலு ஏழு எட்டுல இருந்தா செவ்வாய் தோஷம் கிடையாது.
கிடையாது. ஆ.
ரிஷபம் மிதுனம் து கன்னி துலாம், இதுல செவ்வாய் தனித்து நின்றால்தான் தோஷம். அதுவும் அதுல குருவோடையோ சந்திரனோடையோ சூரியனோடையோ நின்றுட்டா அதுவும் கிடையாது தோஷம்.
ஓ. ஓகே. எது கூட நின்னாலும் தோஷம் கிடையாது, தனியா நின்னாதான் தோஷம்.
ஆஹ் ஆஹ்
ஓகே.
ஓகே.
இவ்வளோ ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷத்துக்கான விதியே ஒன்று ரெண்டு தான். அதுக்கும் அதுலேயே விதிவிலக்கு இருக்கும். ஏன்னா நம்ம உடம்பில் ஓடக்கூடிய ரத்த ஓட்டம் செவ்வாய்.
ஆமா.
ரெண்டாவது நம்ம இப்படி உட்காந்து பேசிட்டு இருக்கோம், எனர்ஜியஸ் வந்து செவ்வாய்.
ஆ.
செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க ஜாதகம் எடுத்துக்கோங்களேன், சோம்பேறியா தான் உட்காந்துருப்பாங்க.
இல்ல, அதுல இன்னொரு விஷயம் கூட இருக்கு. பிளட் வந்து நெகட்டிவ் குரூப்பா இருந்தா அதான் செவ்வா. ஆனா வந்து மக்கள் வந்து அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துட்டு செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் சொல்லி ஒரு பொண்ணு, ஒரு வயசுக்கு அந்த பெண் இருந்தா அவளுக்கு ஏதோ ஒரு இதுல ஏதோ ஒரு ஜாதகக்காரர் சொல்லியிருப்பாரு செவ்வாய் தோஷம் இருக்குன்னு.
ஆமா,
அதவே பிடிச்சிட்டு வர பொண்ணு பார்க்க வரவங்கள இருந்து எல்லாருமே அந்த பொண்ணை பிளேம் பண்ணி அவங்களுக்குள்ள ஒரு காம்ப்ளெக்ஸே வந்துருது, ஆஹ் நம்மளுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குன்னு. முதல்ல செவ்வாய் தோஷம் அப்படின்னா வந்துட்டு அவங்க உடம்புல பிளட் வந்து நெகட்டிவ் குரூப்பா இருந்தா அது வந்துட்டு அந்த காலத்துல
இல்ல அதாவது திருமண பொருத்தம் பார்க்கும்போது ரஜ்ஜி பொருத்தம் பார்ப்பாங்க.
ரஜ்ஜு பொருத்தம் பார்ப்பாங்க.
தலை ரஜ்ஜு, கழுத்து ரஜ்ஜு, வயிறு ரஜ்ஜு, தொடை ரஜ்ஜு, காலு ரஜ்ஜு, அதுல வந்து பார்ப்பாங்க. இப்ப செவ்வாய் தோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ரஜ்ஜை கல்யாணம் பண்ணி வச்சா நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிடும், அதனால அந்த இறந்துருவாங்க.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம்.
இதுதான் விஷயம்.
ம். ம்.
அதே போல வந்து சொந்தத்துல கல்யாணம் பண்ணா கூட இறந்துருவாங்க. சொந்தத்துல கல்யாணம் பண்ணும்போது இந்த ரத்த ஓட்டங்கள் வந்து சீர்படாது, அதனால நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிதான் செத்து போவாங்க. செவ்வாய் தோஷம்னா உடனே நெஞ்ச ஹார்ட் அட்டாக் வந்து உடனே இது வந்து அகாலமால மரணம் கிடையாது.
ம். ம். ம்.
வாழுவாங்க, வாழ்ந்து குறிப்பிட்ட காலத்துக்கு மேலதான் இருப்பாங்களே தவிர அதுக்கும் இந்த தோஷம் தான் காரணன்றதே கிடையாது.
ஓகே.
ஃபர்ஸ்ட் திங் வந்து எல்லாருமே புரிஞ்சிக்க வேண்டியது, செவ்வாய் தோஷம் இருக்கா இல்லையா, அது ஒரு அஸ்ட்ராலஜர், படிச்ச அஸ்ட்ராலஜர் கிட்ட போய் கேட்கறது சிறப்பா இருக்கும். மேலோட்டமா ரெண்டுல இருக்குங்க செவ்வாய், இந்த பொண்ணு சரிப்பட்டு வாழாது வாழாதுன்ற வார்த்தை எந்த அஸ்ட்ராலஜரும் சொல்ல மாட்டாங்க.
எஸ். ஐ மீன் ஈஸியா சொல்ல மாட்டாங்க.
எந்த ஒரு நெகட்டிவ் ஆமா வார்த்தை சொல்லவே மாட்டாங்க.
நெகட்டிவான வார்த்தை வந்துட்டு ஒரு தெளிவான ஜாதகம் தெரிந்தவர்கள் அந்த நெகட்டிவ் வார்த்தையை யூஸ் பண்ண மாட்டாங்க.
ஆம் சொல்ல மாட்டாங்க. ம் நம்ம ஜாதகத்தை தொடும் போதே நவகிரகங்களை தொட்டு கும்பிட்டுட்டு நீ சொல்லையா நாங்க சொல்றோம் தான் சொல்றோம்.
ம். ஆமா.
சில பேர் ஜாதக நோட்டெல்லாம் தூக்கி எறிகிறாங்க, அதுவே அவங்களுக்கு கர்மா, அதுவே அவங்களுக்கு மிகப்பெரிய கர்மாவை கொடுக்கும்.
ஓகே. ஓகே.
கிரகத்தை மட்டும் பழிக்க கூடாது. சரி, இப்ப செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
போடணும்.
செவ்வாய் வந்து ஒரு ஜாதகத்துல என்னவா இருக்காரு? சூரியன் அப்பா, சந்திரன் அம்மா.
சூரியன் அப்பா. ம்.
செவ்வாய் உடன் பிறந்தவர்கள், கூட ரத்த பந்தம்.
ம். ம்.
அது உத சகோதரர்களை சொல்லும், அடுத்து வீடு சொல்லும்.
ம்.
அப்போ செவ்வாயோட ராகு கேது சேர்ந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சொத்து அவங்க பரம்பரைக்கு சேராது. அவங்க அவங்களுக்கெல்லாம் கவுன்சிலிங் எப்படி கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் சொத்தை வந்து உங்கள் பேரன் பேத்தி காலத்துல தான் எடுத்துக்க முடியும்னு எழுதுங்க, அப்போ அந்த சொத்து பாதுகாக்கப்படும். இதுதான் நம்ம கொடுக்குற. ஸோ செவ்வாய் தோஷம் இருக்குன்னா செவ்வாயோட தசா ஆண்டு வந்து ஏழு வருடங்கள்.
ம்.
அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகபெருமானுடைய கோவிலில் இருக்கிற நவகிரகங்கள், அந்த ஆண்டு முருகருடைய பேர் கந்த கந்தக்கோட்டை போறவங்க அங்கே நவகிரகம் இருக்கு, ஆ அப்படி போகணும்.
கண்டிப்பா.
அங்க போய் செவ்வாய் பகவானுக்கு, ஏன்னா அந்த கிரகத்துக்குரிய தெய்வமே அதிதேவதையா உட்கார்ந்து இருக்கிற இடத்துல போய் பண்ணும்போது தான் அதோட ரிசல்ட்.
பலன் இருக்கும்.
ஆஹ்.
அப்ப அங்க போய் பண்ணிட்டு வரும்போது அங்க இருக்க நவகிரகத்துல ஒரு மண்ணு கோவலையில துவரம் பருப்பு வச்சுட்டு ஒரு விளக்க ஆரம்பிச்சு ஏழு வாரங்கள் முடிச்சு கும்பகோணத்துல இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரநாதனை போய் பார்க்கும்போது சகல யோகத்தையும் ஏற்படும்.
ம்.
ஏங்க தோஷமே செவ்வாயே செத்து போச்சுன்னே வச்சுக்கோங்க ஜாதகத்துல. எந்த ஜாதகத்துலயும் எந்த கிரகமும் செத்து போகாது. பலம் இழந்துருச்சு அப்படின்னு எப்படி வேணா இருக்கட்டும், இதை செஞ்சு அங்க போய் நிற்கும் போது அவன் பரிபூரண மனுஷனா ஆவான். அவனோட யோகங்கள், வீடு வாங்குற யோகம், கல்யாண யோகம், உடன் பிறந்தவர்களோட பாக பிரிவினையா, சொத்து பிரச்சனையா யோகமா மாத்தி கொடுக்கும்.
கண்டிப்பா. ஓகே. அப்போ வந்துட்டு அந்த ஏழு வாரம் கு- விளக்கு போட்டுட்டு கும்பகோணத்துல இருக்கிற வைத்தீஸ்வரர் கோவிலுக்கு போனா பலன் கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
எஸ், நன்றி.
ஓகே மேம், நன்றி.